கோவை பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் அதிமுக கமிட்டி மீட்டிங்கில் நடந்தது என்ன என கேட்டு அதிமுக நிர்வாகியை தாக்கிய திமுக பேரூராட்சி தலைவரால் இரண்டு கட்சிகள் இடையே மோதல் ஏற்பட்டது இதில் இருதரப்பும் தாக்கிக் கொண்டனர் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக மற்றும் திமுக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள கஸ்தூரிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு கட்சி மாறியதாக கூறப்படுகிறது இந்த நிலையில் அதிமுக பூ கமிட்டி கூட்டம் கஸ்தூரிபாளையத்தில் நடைபெற்றுள்ளது இந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது என திமுகவை சேர்ந்த பெரியநாயக்கன்பாளையம் நகர செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான விஸ்வ பிரகாஷ் பாபுவிடம் கேட்டு தகராறு செய்ததாக தெரிகிறது அப்போது பாபு அது குறித்து தகவல் எதுவும் சொல்ல முடியாது அது ரகசியம் என கூறியதால் சேர்ந்தது என்ன பேசப்பட்டது என தன்னிடம் சொல்லவில்லை என்ற ஆத்திரத்தில் பாபுவை தாக்கியதாகவும் மேலும் பாபுவின் வீட்டிற்கு சென்ற திமுக நிர்வாகிகள் அவரது குடும்பத்தினரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது தகவல் அறிந்து அங்கு வந்தவர் திமுகவினர் மற்றும் திமுகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது இதில் அதிமுக நகர செயலாளர் ரகுநாதன் திமுக நகர செயலாளர் விஸ்வ பிரகாஷ் உள்ளிட்ட சிலருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது பின்னர் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்ற நிலையில் மருத்துவமனையிலும் இரு தரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது இதில் திமுக நிர்வாகிகள் அதிமுகவினரை தாக்கியதாக கூறப்படுகிறது இதில் ஆத்திரமடைந்த நிர்வாகிகள் தாக்கப்பட்டதை கண்டித்து மேட்டுப்பாளையம் கோவை சாலையில் ஜோதிபுரம் பகுதியில் அதிமுக சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் அதேபோல் திமுக நிர்வாகி தாக்கப்பட்டதாக கூறி திமுகவினர் மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர் இதையடுத்து நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர் இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது

கஸ்தூர்வாழ் பகுதியிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சியை சேர்ந்த நகர செயலாளர் உள்ளிட்ட கட்சியினர் அங்கே வந்து பூத்து கமிட்டி அமைச்சிருக்காங்க அந்த பூத்து கமிட்டி அமைச்சு அந்த பணியெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வேலை கலைஞ்சு போயிட்டாங்க அதுக்கு பின்பு அங்கே வந்த இந்த பெருநாயகமலை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திமுகவை சார்ந்தவர் அவர் வந்து ரங்கநாதனுடைய மகன் தம்பியை கூப்பிட்டு கம்பியில் பேசினீங்க எங்கள் கட்சி சமாச்சார வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது பேசுறேன்னு சொல்லி அவரையும் தாக்கி அதுக்கு தடுப்பு வந்து அருகில் இருந்த குணசாகரன் அவரும் எங்கள் கட்சிக்கார அவரும் பூத்து கம்பி அஇஅதிமுக சார்ந்தவர் அவரும் பூத்து இருந்தார் அவங்க மனைவியை தரைக்குறவாக பேசி அவங்களையும் தாக்கி இன்னைக்கு இது மாதிரி சம்பவங்க நடந்து இந்த சம்பவம் நடந்தோடனே எங்கள் நகர செயலாளர் ரகுநாதன் ரகுநாதன் அவங்கள கூட்டு அந்த குணசாகரனை கூட்டிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிட்டு கேஆர்எச் மருத்துவமனை பிரணாய்குமார் சென்றுஎச் மருத்துவமனை அழைத்து சென்றிருக்காங்க அங்கே திமுகவினர் கூட்டமாக வந்து அவரையும் தாக்கிங்க இப்போ மருத்துவமனைக்குள்ளே வச்சு ஐசியூ முன்னாடி வச்சு அவரையும் தாங்கி இருக்கார் மாதிரி ஏற்கனவே இவர் பிஜேபி கட்சியை எதிர்த்து ஒரு தாட்டி குடிக்க எங்கள் ஊரில் யார் குடிக்க போடுறது நான் பெரிய எங்கள் ஊரில் குடிக்காமல் போட முடியுமான்னு ஒரு சண்டை பிடிச்சார் அது அதுவே அது அவங்க வச்சுக்கணும் இன்னைக்கு அதிமுக போட்டிக்குமி அமைச்சரை கண்டிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு தகலாறு பண்ணிட்டு அவங்க எங்களை அடிச்சுட்டு எங்கள் ஆட்கள் அடிச்சுட்டு அவங்களே போய் அதிமுக ஆராய்ச்சியாக உங்களியே சொல்லி ரோட்டில் உட்காந்து போகிறாங்க எந்த விதத்தில் நியாயம் தெரியல அவங்கள போய் கெஞ்சி கூத்தாடி போலீஸ் சமாதானம் ஆகவே இதனோட ஊடி தொடர்ந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது இதுக்கெல்லாம் இந்த கட்சி அஞ்சாது எங்களுக்கு வேணும் இப்போ நாங்கள் கேட்குறதெல்லாம் எங்களுக்கு நியாயமான நடவடிக்கை வழக்கு பதிவு செஞ்சு அரஸ்ட் பண்ணணும் நியாயமான தீர்ப்பெடுக்கணும் உண்மையை வெளிக்கொண்டு வரும் இந்த போலீஸ் பண்ணணும் பல கால காலகட்டங்களில் பிரச்சனை சண்டைகளில் போலீஸ் நடவடிக்கை வந்து சரியாக இல்லை அதனால் போலீஸ் வர சந்தேகமாக இருக்குது அதனால் நாங்கள் போலீஸுக்கு சொல்லியிருந்தோம் நியாயமான நடவடிக்கைங்க அப்படி தான் பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு கண்டிப்பாக போலீஸ் போலீஸ் காவல்துறை வந்து கண்டிப்பாக நியாயமான இந்த பிரச்சனையால் வந்து நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொடுக்குறாங்க அடி அடிவட்டவங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க அதே மாதிரி ஜிஹெச்சில் இரண்டு பெண்கள் படித்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்காரங்க யாருமே இங்கே சட்டம் ஒழுங்கே சரியில்லை நீங்கள் ரெண்டு பேருக்கும் போங்க அனுப்புகிற அளவுக்கு அங்கே சூழ்நிலை ஹாஸ்பத்திரிக்காக ரெண்டு தரப்பு ஆட்களையும் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்போ நீங்களும் அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க அங்கே எப்படி நடந்துருக்குன்னு இது ரொம்ப கண்டிக்கத்தக்க செயல் இது யாராவே தடுப்பதற்கு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று கேட்டு